Hello guys, happy Sunday. இன்றைக்கி சண்டே அதுமா மழை வேறு பெஞ்சிட்டே இருக்குது. நாங்கள் மீன் மார்க்கெட் போயிட்டு வந்தோம். இங்கே பாருங்கள், கலவை மீன் வாங்கினோம் 1 கிலோ. இன்றைக்கி இரநூறுபா சொன்னாங்க. அப்புறம் வந்து கிழங்கா தும்ளி மீன் வாங்கினோம். இது வந்து வெள்ளைக்கிழங்கா, சின்ன சைஸு, வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா கண்ணாடி பாறை, இது சின்ன சைஸு, சின்ன சைஸ் தான். கலவை மீனில் வந்துருந்தது. எனக்கு 2 மீன் வந்துருந்தது. அதில் இரநூறுபா சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து ரோகு ஃபிஷ்ஷு. இதில் வந்து அந்த செதில் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். என்கிட்ட இருக்கிறது சின்ன அருவாமனை, ஸோ அதில் வந்து பண்ண முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பீலரு. இது வந்து நான் உருளைக்கிழங்கு அதில் பீல் பண்ண மாட்டேன். ஆனால் இதில் அந்த முள்ளு முள்ளாக இருக்கிறது வந்து நம்ம செதில் எடுக்கிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். இது வந்திங்கன்னா பெரிய செதில், நம்ம அருவாமனை எடுக்க முடியாது. அதனால் நான் இதை வச்சு தான் ஃபுல்லாக எடுத்தேன். இது வந்து நான் வந்து ஒரு எக்ஸிபிஷனில் வாங்கினேன். 15 ரூபான்னு சொல்லிட்டு அந்த பீலரு ரொம்ப நாளாக இருக்குது. நான் இந்த என்னால் அருவாமனையில் எடுக்க முடியாத, செதில் எடுக்க முடியாத மீனுக்கு வந்து அந்த பீலர் வச்சு தான் நான் செதில் எடுப்பேன். நல்லா க்ளீனாக போயிடும், ஒன்று கூட இருக்காது உங்களுக்கு. நல்லா க்ளீனாக ஆகிடும். ஸோ அது பாருங்கள், ஃபுல்லாக செதில் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக உப்பு போட்டு கல்லில் உரசி எடுத்துக்கோங்க. அந்த மேலே இருக்க அந்த பிளாக் இது வந்து போயிடும். ஸோ அதுக்காக நான் எப்போவுமே இந்த மீன், ஜிலேபி, அப்புறம் வந்து என்ன இந்த ஏரியில் வாங்குகிற மீன், ஏரி மீனுங்க எல்லாத்துக்குமே நம்ம லேசாக உப்பு போட்டு உரசிட்டோன்னா இந்த மேலே இருக்கிற அந்த இது போயிடும். ஸோ அந்த கலர் இருக்குது பாருங்கள், பிளாக் கலரில், அதை பாருங்கள் நான் உரசுறேன்னா. ஸோ இது மாதிரி பண்ணும்போது அந்த மேலே இருக்க அந்த பிளாக் கலர் வந்து ரொம்ப ரொம்ப டார்க்னஸாக இருக்கிறது அந்த இது போயிடும், இருக்காது. ஸோ அது இது பண்ணதுக்கப்புறம் இப்போது பீஸ் போடுறேன். பீஸ் போடும்போது உள்ளே இருக்கிற அந்த குடல்லாம் எடுத்துட்டா நம்மளுக்கு கழுவும் போது இன்னும் ஈஸியாக இருக்கும். நான் வந்து தலை வந்து எடுத்துக்க மாட்டேன், வெறும் பீஸ் மட்டும்தான். தலை குழம்புல போட்டாலும் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அது பாருங்கள், பீஸ் ஒன்று ஒன்றா போடுறேன். இப்போது நம்ம கட் பண்ணும்போதே குடலில் இருக்க அந்த குட்டி குட்டி பீஸுங்களை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்ருக்கேன். ஸோ எடுத்து நல்லா பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இன்னொரு மீனையும் அடுத்த மீனையும் கட் பண்ணுறேன். அதுலேயும் குடல் எடுத்தாச்சு. இப்போ வந்து கண்ணாடி பாறை குழம்புக்கு கட் பண்ணுறேன். இந்த மீனில் வந்து முள்ளே இருக்காது, ஒரு நடு முள் மட்டும்தான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பெரிய மீன் வந்து 400லேருந்து 500 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இது வந்து சின்ன மீனுன்றதெல்லாம் நான் இரநூறுபாய்க்கு வாங்கினேன். ப்ளஸ் வந்து இதோட 2 காரப்பொடி இதெல்லாம் கலந்த மாதிரி வந்துச்சு. இந்த மீன் வந்து 3 வந்தது. இதில் குழம்புக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். இன்றைக்கி மீன் மார்க்கெட்டில் அவ்வளோ கூட்டம் இல்லைங்க. அப்போ நாங்கள் ரெகுலராக வாங்குகிற அக்காட்ட நான் கேட்டேன், என்னக்கா கூட்டம் இன்றைக்கி கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அம்மா இப்போ வந்து நிறைய வந்து இந்த மாலை போட்டிருந்தாங்களே சபரிமலைக்கு, அவங்க எல்லாம் மலைக்கு போயிடுவாங்கம்மா. இது வந்து அவ்வளோ தை மாதம் வரப்போதில், ஸோ எல்லாமே கண்டினியூஸாக போக ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து எங்களுக்கு வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல இருக்கிற அதே இதுவும் கொஞ்சம் ஃபீல் இந்த டைமில் இருக்கும்.
மாலை அதிகமாக போட்டு இது பண்ணிடுவாங்க. பொங்கல் வரைக்குமே கொஞ்சம் டல்லாக தாம்மா இருக்கும். பொங்கலுக்கு அப்புறமா கூட ஒரு 10 நாளைக்கு வந்து வியாபாரம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அதிகமாகும், பனியும் குறைஞ்சிடும், மீன் வரத்தும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் கொஞ்சம் கம்மியாக தாம்மா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மீனை வாங்கிட்டு நம்மளும் வந்தாச்சு. அதே மாதிரி இது வந்து மீன் வகைகளும் கொஞ்சம் கம்மி தான் இன்றைக்கி. பெரிய வகை, அதாவது வஞ்சரம் மீன் அந்த போல் மீன்கள் எதுவுமே இல்லை. எல்லாம் குட்டி குட்டி மீன் தான். சங்கரா நிறைய இருந்தது, அப்புறம் கிழங்கான் இருந்தது, மத்தி, சாலை, முள்வாழை, அப்புறம் வந்து சுண்ணாம்பு வாழை, பால் சுறா, இதெல்லாம் வந்து நல்லா 150, அப்புறம் 200 ரூபா, அவ்வளோதான், அதுக்குள்ளே தான் இருந்தது. நண்டு வந்து ஒரே ஒரு ஆள்கிட்ட தான் இருந்தது. 350 ரூபா சொன்னாங்க. சைஸ் வந்து அவ்வளோ இல்லை, சின்ன சின்ன சைஸ் தான். ஸோ நண்டு இல்லை. இறால் வந்து 180, 200, 260 போட்டிருந்தாங்க. இதில் இந்த 180 வந்து குட்டி குட்டியாக இருந்தது. 200 ஓகே நம்ம வாங்குற மாதிரி இருந்தது. 260 வந்து ரொம்ப நம்ம டைகர் ப்ரான் இருக்குது பார்த்திங்களா, அதில் குட்டியாக இருக்கும்ல, ஸோ அந்த இது, ஸோ அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. மீன் இது மாதிரி சின்ன வகை மீன் தான் இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு எந்த மீன் வேணுமோ அதை பார்த்து வாங்கிட்டு வந்தாச்சு. வந்து பாருங்கள், க்ளீனிங் ப்ராசஸும் முடிய போகுது. குழம்பு கட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து இந்த கிழங்கா மீன் அதை கட் பண்ணணும். ஸோ அது கொஞ்சம் ஈஸி தான். மழை பாருங்கள் கொஞ்சம் விட்டுருதுங்க, இப்போ மறுபடியும் தூர ஆரம்பிச்சிடுச்சு. புறா பாருங்களேன், இவங்களுக்கு டெய்லி நான் இது போடுவேன், கம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்கிட்டு வந்து போடுவேன். ஸோ அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பாங்க மாடியில். தூறல் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. நம்ம கடகடான்னு வேலையை முடிச்சுட்டு ஓடிடலாம். என் பையன் பாருங்கள் நடுவில் என்னென்ன வேலைலாம் பண்ணுறான் பாருங்கள், அருந்த வாள். ஸோ அடுத்து வந்து கிழங்கா மீன், இது வந்து வெள்ளை கிழங்கா பாருங்கள். இதில் வந்து ரொம்ப இது இருக்காதுங்க. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, நல்லா கல் போல் இருந்தது. கிழங்கா மீன் வந்து நிறைய பேர் கொல கொலன்னு இருக்குது, ஸோ இது எப்படி நல்லா இருக்குமா, பார்த்தாலே இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் ரெண்டு இருக்குங்க. இது வந்து வெள்ளை கிழங்கா, நான் ஃபஸ்ட்டு காட்டும் போது பக்கம் பெருசாக காட்டுந்து பாருங்கள். இது வந்து கருப்பு கிழங்கா. கருப்புனா ரொம்ப கருப்பாக இருக்காதுங்க, அந்த இதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் வந்து கலர் இதுவாக இருக்கும், அது கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். ஸோ அதுதான். ஆனால் இது பார்க்குறதுக்கு பாருங்கள், நான் கட் பண்ணும்போதே பாருங்களேன் உங்களுக்கு தெரியும், கொல கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் குழம்புல போட்டதுக்கப்புறம் நல்லா அந்த புளி தண்ணியில் குழம்புல போட்டு புளி தண்ணி நம்ம கொதிக்க வச்சதுக்கும் நல்லா கல் மாதிரி ஆகிடும். வறுத்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. முள் வந்து பெரிய முள்ளாக தான் இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்காது. ஸோ கொஞ்சம் பார்த்து சாப்பிட்டா நல்லது. ஆனால் நல்ல டேஸ்ட்டான மீனுங்க இது. எங்கள் வீட்டில் எங்கள் பெரிய அண்ணன் இதுக்கு இந்த மீனுனா ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். பெரிய மீன், வஞ்சிரம், சீலா மீன் கூட அவங்க சாப்பிட மாட்டாப்புல. இந்த மீனுனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ரசம் வச்சு இந்த மீன் வறுத்து கொடுத்தோம்னா போதும், 3 வேளையும் கூட சாப்பிட்டே இருப்பார். என் பையன் பாருங்கள் என்ன வேலை பண்ணுறான்னு. அந்த மீன் வந்து அந்த கொலை வந்து கிழங்கா மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து அதை எடுத்து இது குட்டி போட்டுருச்சுன்னு சொல்லிகிட்டு இருக்கான். இங்கே பாரும்மா குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். சரி ஓகே, ஒரு வழியாக கட் பண்ணி எல்லாமே எடுத்தாச்சு.
அடுத்து நல்லா நம்ம கழுவிக்கணும். மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு அடுத்து நம்ம மசாலா போட போகிறோம். கிழங்கா இது கொஞ்சம் பெரிய கிழங்காங்க. ஸோ இதை கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அந்த முள் கொஞ்சம் இதுவாக இருந்தது. ஸோ அதனால் சிசர் வச்சு லைட்டாக கட் பண்ணிக்கிட்டேன். இது பாருங்கள், இது போல் தான் இருக்கும். இந்த மாதிரி கொழ கொழன்னு இருக்கிறதால ஒரு சில பேர் நினப்பாங்க, ஐயோ இது மீன் வந்து நம்ம செய்யும் போது இதுவாகிடுமோ, ஒருவேளை கெட்டு போன மீனோ இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் கிழங்கா மீன் இப்படி தாங்க இருக்கும். ஸோ அதனால் அங்கே அவங்க மீன் மார்க்கெட்டில் கட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பீடாக கட் பண்ணும்போது நம்மளுக்கு இவ்வளோ இதாகாது. நம்ம வீட்டில் கட் பண்ணும்போது நம்மளுக்கே ஃபீல் ஆகிடும், ஐயோ மீன் வந்து போயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் வந்து இந்த மீன் வந்து நல்ல டேஸ்ட்டான மீனுங்க, நல்லா இதுவாக இருக்கும். பாருங்கள், கழுவியாச்சு, தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மசாலா போட வேண்டியதான். இப்போ ரோகு மீனுக்கு வந்து உப்பில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு நம்ம உப்பில் போட்டு நல்லா உரசிட்டோம். அடுத்து வந்து உப்பு போட்டு ஒரு முறை நல்லா கிளறி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு முறை நல்லா நான் கிளறி எடுத்துட்டேன். இது ரெண்டாவது முறை. இப்போ நல்லா இதை கிளறிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி பாத்திரத்தில் இருந்தேன். இப்போது மசாலா போட போகிறோம். தேவையான மசாலா என்னென்னமோ எல்லாமே போட்டு உப்பு போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிரும். ஊற வச்சு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சு வறுத்து எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப்.